அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் அனைவருமே அவரவர் ஓட்டுரிமையை வந்துட்டு பயன்படுத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போதுமே நம்மளுக்கு உண்டான உரிமையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு கட்சிக்கு, உங்களுக்கு பிடித்தமான கட்சிக்கு இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் மாதிரி ஆய்வு செய்து ஓட்டறிங்க, ஓட்டு பதிவு செய்யுங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அடிப்படை உணர்வை, அடிப்படை உரிமையை மீட்டெடுக்க நீங்கள் வந்துட்டு அனைவருமே வந்துட்டு நம்மளுக்கு உண்டான ஓட்டுரிமையை பயன்படுத்த வேண்டும். அனைவருமே பயன்படுத்தியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய தினம் நம்ம வந்து கட்டணமில்லா வகுப்பு பயிற்சி வகுப்பு நடத்தியிருந்தோம். நம் மீது நம்பிக்கை வைத்து பங்கேற்ற அனைவருக்குமே மிக்க நன்றியை பதிவு செய்து கொள்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தை நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப் டவுன் அப்படின்னு அர்த்தம் இன்றைக்கி ஆனது. அந்த கேப் டவுன் ஆன சந்தை நம்மளுக்கு வந்துட்டு மேலே வந்துட்டு நம்மளுக்கு பாசிட்டிவில் க்ளோஸ் ஆயிருக்கு. இன்றைய தினம் வந்து நம்மளுக்கு Short Covering ஏற்பட்டு இருக்கா அப்படிங்கிறது தான் யோசிக்கணும். இதுபோல் அமைந்து சந்தை இந்த இடத்தில் நிலை பெற்றால் நம்மளுக்கு வந்து Short Covering உண்டானதான் மதிப்பதிகம். இது வந்துட்டு இந்த ஏற்றம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி லோலேருந்து மார்க்கெட் மேலே வந்து முடிந்தது. வேகம் வேணால் குறைவாக இருக்கலாம். ஆனாலும் வேகம் குறைவாக இருந்ததுனால இது ஷார்ட் கவரிங்காக எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் குறைவு இல்லைன்னு விட்டவும் முடியாது. இது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாத்தியக்கூறுகள் வந்துட்டு சந்தை வந்துட்டு அடுத்த வணிகத்தில் ஃப்ளாட் வணிகமாக ஏற்படலாம். ஆனால் இந்த தன்மைக்கு நம்மளுக்கு ஒரு கேப் அப் கொடுக்கணும். ஏன்னா சந்தை வந்து நல்லா லோலிருந்து மேலே வந்து முடிவுற்றுருக்காங்க. இந்த தாக்கத்திற்கு ஒரு கேப் அப் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கொடுக்கணும். தன்மைக்காக மட்டும் நான் சொல்கிறேன். அடுத்து நீ அட்டவணை நம்ம பார்ப்போம். அதே போல் நேற்றைய காணொலி முடிவில் ஸ்ட்ராங்கல் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த ஸ்ட்ராங்கல் வந்துட்டு கேப் அதிகமாக இருந்தது. அந்த ஸ்ட்ராங்கலோட கேப் 22,000 புட்டு 22,200 கால் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேப் டவுன் ஆயிருந்தாலும் அதிலிருந்து மார்க்கெட் வந்து அந்த 22,000 to 22,200 சந்தையை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா. அதுதான் அட்டவணையோட தாக்கம், ஸ்ட்ராங்கல். இன்று அட்டவணைகள் காலையில் என்ன இருந்ததுன்ட்டு யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Nifty nifty பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று 22,000 புட் 22,200 கால் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி 21,800 புட் 22,000 கால் கொடுத்துருக்காங்க. அந்த 22,200 காலும் இருக்குது, 22,000 புட்டு இருக்குது, 22,100 கால், 22,500 கால் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்போது 22,000 அப்படிங்கிறது மையமாக இன்னைக்கு இருக்க போகுது. 22,200 ஒரு தடுப்பாக இருக்க போகுது. 21,800 முக்கியமாக இருக்க போகுது. இதில் 22,500 காலும் கொடுத்துருக்காங்க. அப்போ 22,200க்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் 22,500 கூட சந்தை போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். ஆனால் என்ன வேணாலும் நடக்கும்னு தெரியல. ஆனால் சந்தை இந்த மூன்று காரணிகளை மையமாக வைத்து பார்க்க போகிறாங்க. அப்போ இதன் அடிப்படையில் நம்ம சந்தையை அதனுடைய அளவீடுகள் அடிப்படையில் பார்க்கலாம். இப்போ நம்ம 22,000 கால் புட், 22,200 கால் புட் இதோட அடிப்படையில் சந்தை கணக்கீடுகளை பார்ப்போம். 22,000 நம்ம எடுத்துக்கிறோம். 22,000 காலுடைய லாஸ்ட் ட்ரேடிங் பிரைஸ் 226, நம்ம அதை அப்படியே எடுத்துக்கலாம். அப்போது 22,226, ஏன்னா செட்டில்மெண்ட் ப்ரைஸ் ஒன்றும் கிடைக்கல, அதனால 22,000 புட் 100 ரூபா. அப்போ 21,900. இவங்களோட ஹை 22,000 காலுடைய ஹை 267 ரூபா. அப்போ 22,270, இவங்க 280 ரூபா. அப்போ 21,720. அப்போது இந்த ரேஞ்ச் நம்மளுக்கு முக்கியமான ரேஞ்சாக பார்க்கப்படுகிறது. அப்போ 22,200 இப்போ நம்ம பார்க்கணும், அதனுடைய கணக்கீடுகளை பார்க்கணும். அப்போ 22,200, 22,200, 200 காலுடைய இது பார்த்தீங்கன்னா 108 ரூபா. அப்போ 22,308. அதேமாதிரி 22,200 புட் 185 ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? 22,015 அப்படின்னு அர்த்தம். காலுடைய ஹை 143, அப்போ 22,343. 22,200 புட் 425 ரூபாய். அப்போ 21,200லேருந்து 400 கழிச்சு நம்மளுக்கு 21,800 வரும். அடுத்து 21 நம்மளுக்கு 775 அப்படிங்கிறது தான். அப்போ இந்த கணக்கீடுகள் நம்மளுக்கு முக்கியம். இந்த கணக்கீடை தான் நம்மளுக்கு வந்து மார்க்கெட் லோவாக வைத்திருக்காங்க, ஸ்பாட்டோட லோவாக வச்சுருக்காங்க. அடுத்து ஆப்ஷன் செயின், அதில் இம்ப்ளைட் வாலிட்டி என்னன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக இருக்குது, கால் சைடு வந்து குறைவாக இருக்குது, புட் சைடு வந்து அதிகமாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப சந்தை வந்துட்டு Short Covering ஆகி மேலே வந்திருக்காங்க. ஆனால் லாஜிக் அடிப்படையில் வந்து ஒரு கேப் அப் கிடைக்கணும். ஆனால் இங்கே வந்து அதற்கு உண்டான இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது இதற்கு ஒரு சப்போர்ட்டிவாக இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறது. அப்போது இந்த Short Covering நடக்கும்போது என்ன ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கணும், ஒரு ஏதாச்சும் ஒரு நியூஸ் பேஸ்ட். ஏன்னா இல்லாமல் கேப் டவுன் ஆகிற, அதாவது கேப் டவுன் ஆன மார்க்கெட் இவ்வளோ தூரம் மேலே வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அப்போ அவ்வளோ தூரம் அவசியம்னா அப்போ சந்தையில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பேங்க் நிஃப்டி 47,500 கால், 48,000 கால், 47,000 புட், 47,000 கால் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ சந்தை வந்து பார்த்திங்கன்னா 47,500 முடிஞ்சிருக்காங்க. 47,000 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்க போது இப்போ 47,500 கால் புட்டை மட்டும் நம்ம பார்க்கலாம். 47,500 500 காலுடையது 507 ரூபாய். அப்போ 48,000 ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டேன். 47,500 புட்டோடு 360 ரூபா. அப்போ 47,140 இந்த ஜோன். 47,500 புட்டு 1000 ரூபா அப்படின்னா நம்மளுக்கு 46,500ங்கிறது மார்க்கெட்டுக்கு நல்ல சப்போர்ட் லெவல். இவங்களுடைய ஹை 534, அப்போ 48,034. இது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. 47,500 கால் புட்டோடது கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கணும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி 18-20 கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நிஃப்டியை விட இங்கே பேங்க் நிஃப்டிக்கு வந்துட்டு ஒரு தாக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு தெரிகிறது. அடுத்த வாரம் நம்மளுக்கு என்ன நடக்குது, என்ன முக்கியத்துவம் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். மீண்டும் கட்டணமில்லா வகுப்புக்கு இணைந்த அனைவருக்கும் மீண்டும் வந்து ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.